ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் ஐந்து, இறை வார்த்தைகள் பதினேழிலிருந்து பத்தொன்பது முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: திருச்சட்டத்தையோ இறைவாக்குகளையோ நான் அழிக்க வந்தேன் என நீங்கள் எண்ண வேண்டாம். அவற்றை அழிப்பதற்கல்ல, நிறைவேற்றுவதற்கே வந்தேன். விண்ணும் மண்ணும் ஒழிந்து போகும் முன் திருச்சட்டம் யாவும் நிறைவேறும். அதில் ஒரு சிற்றெழுத்தோ ஒரு புள்ளியோ ஒழியாது என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். எனவே இக்கட்டளைகளில் மிக சிறியது ஒன்றையேனும் மீறி அவ்வாறே மக்களுக்கு கற்பிக்கிறவர் விண்ணரசில் மிக சிறியவர் என கருதப்படுவார். இவை அனைத்தையும் கடைபிடித்து கற்பிக்கிறவரோ விண்ணரசில் பெரியவர் என கருதப்படுவார் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. நீங்க எப்படி வேணாலும் கேளுங்க சாமி, நான் பதில் சொல்றேன். சரி, எந்த ஒரு கேள்வியும் இல்லை. நீங்க என்ன கேள்வி கேட்டாலும் நான் அதுக்கு பதில் சொல்றேன். யாராவது ஒரு தொண்டர் முன்னாடி வந்து நீங்க கை தூக்கினீங்கன்னா போதும், அவங்களுக்கு நான் ஒரு ஒரு சில கேள்வி கேட்பேன். ஆஹ் அவங்க சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிறிய அன்பளிப்பு தரப்படும். என்ன கேள்வி வேணாலும் கேளுங்க சார் அப்படின்னு சொல்றவங்க யாராவது ஒருத்தர் கை தூக்கலாம். என்ன கேள்வி வேணாலும் சீக்கிரம், டைம் இல்லை, பங்கு தந்தை அடிப்பார். அப்புறம் வரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கடவுள் மேல நம்பிக்கை வைங்க. நம்பிக்கை கேள்வி என்னன்னு தெரியாது. உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்க போறேன்னு தான் சொல்றேன். மனம் வந்து வரலாம். அஞ்சு நாலு மூணு ரெண்டு ஒன்று. Very good, super. பாப்பா எல்லாம் கேட்டுருங்க. Very typical question. What's your name? விண்ணரசி. வாங்க, அதான் உங்களுக்கு கேள்வி கேட்ட கேள்வி. அழகா பதில் சொன்னீங்க. இந்த ஒரு தைரியத்திற்கு எங்களுடைய பாராட்டு.
கேள்வி என்ன நம்ம கேட்கலாங்க. கேட்கறதுக்கு முன்னாடியே அந்த அம்மா அழகா தைரியத்தோடு எழுந்திரிச்சாங்க. நாம எல்லாம் இதே மாதிரி தான் முடங்கி போயிடுவோம்ல, என்னன்னே தெரியாது, எதுக்கு நம்ம எந்திரிச்சு வாயை புண்ணாக்கிக்கணும்னு சொல்லிட்டு அமைதியா உட்கார்றது நம்மளுடைய வழக்கமாக மாறிவிட்டது. சரி, அடுத்த கேள்வி. அடுத்த கேள்வி யார் ரெடி? அடுத்த கேள்வி. இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமா இன்னும் யோசிக்கிறீங்க? சே. அடுத்த கேள்வி ஐயா, ஆ வாங்க, வீடியோ எடுத்துருக்கீங்க, நீங்களே அப்படியே வாங்கிக்கோங்க. ஐயா, தொடக்க பேர் என்ன தெரியுமா?
ரஜினாத்.
ரொம்ப கஷ்டம். இத்தனை நாள் கொண்டாடினீங்களா, யாருக்காவது தெரியுமா? எல்லாருக்கும் தெரியும், அவன் தம்பிக்கு தெரியும். ஆ வர்றதே இல்லையா? இருந்தாலும் தைரியத்துக்கு நீங்க எந்திரிச்சீங்க. நீங்க வாங்க. ஓகே, அந்தோனியாருடைய தொடக்க பெயர் என்னவா இருந்துச்சு? பெர்னாண்டோ மார்டினி. ஓகேவா? ஆங்கிலத்துல பெர்னாண்டோ, தமிழ்ல பெர்டினாண்டுன்னு சொல்லுவாங்க. வச்சுக்கலாம், பிரச்சனை இல்லை. இன்னும் ஒரு மூணு கிச்சன் இருக்கு, இல்லை நாலு இருக்கு. நடு நடுவில் நான் கேட்கிறேன். ஓகே, இன்றைய நாளுடைய தலைப்பு நமக்கு என்ன தெரியும். ஐயாவை கேட்டு ஐயா அழகா சொல்லிட்டாரு. இயேசுவை தாங்கிய புனிதர் யாரு? அந்தோனியார். சரி, இயேசுவை தாங்க வைத்தது யார்? இயேசுவை முதன் முதலாக அந்தோனியார் வழியாக நம்மளாம் அறிந்தது அவர் இயேசுவை தாங்கி இருக்கிறார் என்று. அந்த இயேசு கிறிஸ்துவை தாங்க செய்வதற்கு தொடக்க புள்ளியாக இருந்தது யார்? அவருடைய பெற்றோர்கள். பிரியமானவர்களே, உங்களுக்கு இந்த ஆறு நாட்கள்ல நிறைய சாமியார்கள்லாம் வந்திருப்பாங்க. நீங்களும் நிறைய புத்தகங்கள்லாம் படிச்சிருப்பீங்க, வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. அவர் ஒரு சாதாரண ஒரு குடும்பத்தை சார்ந்தவர் கிடையாது. மிகவும் ரொம்ப ஒரு பணக்கார ஒரு குடும்பத்தை சார்ந்தவர் தான். எப்பொழுதுமே பணம் இருக்கிறது என்றால், பொருள் இருக்கிறது என்றால் நம்மளுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும்? ஆஹ் கொஞ்சம் பந்தா காட்டுவோம். ஆஹ் நான் தானே இதெல்லாம் செஞ்சேன், ஆலயத்திற்கு இதை நான் செய்கிறேன்ல, அதை நான் செஞ்சேன், பேரை பதிப்பது, இப்படியெல்லாம் நம்ம ரொம்ப ஓவரா பண்ணிடுவோம். அப்படிப்பட்ட நபராக அந்தோனியார அவர்களுடைய பெற்றோர்கள் வளர்க்கவில்லை. ஒரு பீட சிறுவராக முதலில் அவரை ஊக்குவித்து அனுப்புகிறார்கள். அதுதான் இந்த ஆல்டர் பாய்ஸ் எல்லாம் இங்க இருக்கிறாங்க. இவருடைய பெற்றோர்களுக்கெல்லாம் என்னுடைய வாழ்த்துக்களை கரங்களை தட்டி தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் அப்படின்னு பார்க்கிற பொழுது, ஆலயத்தில் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, ஆனா ஆலய பணி செய்வதற்கு என்று தன்னுடைய பெற்றோர்களால் ஊக்குவிக்கப்பட்டு குழந்தை இயேசுவை தன்னுடைய உள்ளத்தில் தாங்க வேண்டும் என்பதை மனதில் வைத்த பெற்றோர்கள் இன்று நாம் நினைவு கூறுகின்ற அந்தோனியார் வழியாக அவர் இயேசுவை தாங்கி இருக்கிறார் என்கிற அந்த மைய கருத்தின் வழியாக நாம் தெரிந்து கொள்கிறோம்.
இயேசுவை தாங்குவது என்பது சிறு வயதிலேயே நமது பிள்ளைகளுக்கு நாம் வளர்த்து கொடுப்பதுதான் அவர்களுக்கு நாம் தருகின்ற பெரும் சொத்து. எவ்வளவு சேர்த்து வச்சேன்றது கடைசி வரையும் வராது. ஏன்னா அது அழிந்து போகக்கூடியது. இன்னைக்கு இருப்பது நாளைக்கு இருக்காது, நாளைக்கு இருப்பது தெரியாது. இப்படி இருக்கிற ஒரு சூழலில் நம்மளுடைய செயல்பாடுகள், நம்மளுடைய பிள்ளைகளை நாம் வளர்க்கும் விதம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? இயேசுவை மையமாக வைத்து அவரை ஊட்டி நாம் வளர்க்கிறோமா, இல்லை இந்த உலக காரியங்களை வைத்து நாம் வளர்க்கிறோமா? இதை நாம் ரொம்ப சிந்தித்து பார்க்க வேண்டும். பிள்ளைகளுக்கு இன்றைய நாளில் பார்க்கிற பொழுது எல்லாமே மொபைல் ஆயிடுச்சு. இப்ப நான் பார்க்கும்போது கோயிலில் கூட எல்லாரும் மொபைல் யூஸ் பண்ணியிருந்தாங்க, அப்படியே நோண்டி இருந்தாங்க அழகா இருந்தது. ஓகே, பாட்டு பேப்பர்லாம் தாண்டி இப்போ மொபைலுக்கு நம்ம மாறிட்டோம், டிஜிட்டல் வேர்ல்டுக்கு வந்தாச்சு. ஆனா அதிலிருந்து மீளுவது எப்படி என்பது ரொம்ப கடினமான ஒரு செயல். ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு ஹவர் யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா அடுத்த நாள் அதே மாதிரி பயன்படுத்த வேண்டும் என்கிற ஒரு நிர்பந்தத்தை நமது பிள்ளைகள் வைக்கிறார். இல்லைன்னா ரொம்ப கஷ்டப்படுறாங்க, துன்பத்துல மாட்டிக்கொள்கிறார்கள். அது என்னதான் பார்க்கறாங்கன்னு தெரியவே மாட்டேங்குது. அவங்களுக்கும் தெரிய மாட்டேங்குது, நமக்கும் தெரியும். அதுல வருகின்ற வீடியோக்களாக நல்லதா போறாங்கன்னு பார்த்தா அதுவும் கிடையாது. எல்லாம் பொய் பொய் பொய்யாக இருக்கிறது. நூறு பர்சன்டேஜ்ல எவ்வளவு உண்மை இருக்குன்னு நினைக்கிறீங்க? எவ்வளவு உண்மை இருக்குன்னு நினைக்கிறீங்க? நாம எதெல்லாம் பார்த்து இது உண்மை என்று நம்புறோமோ அதெல்லாம் உண்மை. ஆனா உண்மைன்னு சொல்ல போகும் பொழுது அதெல்லாம் மாயையாக இருக்கிறது. எல்லாத்தையும் பார்த்து நம்பிடுறோம். ஓ, இப்படி பண்ணா நமக்கு அது கிடைத்திருமா என்று நம்பக்கூடிய விதத்தில் அப்படியே மழுங்கடித்து செல்கிறார்கள். இப்படி இருக்கிற ஒரு சூழலில் நமது பிள்ளைகளை நாம் எதை வைத்து ஊக்குவிக்கின்றோம்? ஆலயத்திற்கு அனுப்புகின்றோமா? மறைக்கல்வி வகுப்பிற்கு அனுப்புகின்றோமா? இவ்வாறாக சேவைகள் செய்வதற்காக நமது பிள்ளைகளை ஊக்குவிக்கின்றோமா என்று கேட்டால், ஆ கோயிலுக்குலாம் நீ போகாத, போனா கெட்டு போயிடுவேன். எது பெற்றோர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள், கோயிலுக்கு போனா நமக்குள்ள கெட்டு போயிடும். இதெல்லாமா நாம் கற்றுக் கொடுக்க வேண்டிய ஒரு முறை. நம்ம ஆலயத்திற்கு அனுப்பி அவர்களை நல்முறையில் ஆண்டவர் பார்த்துக் கொள்வார் என்று விட்டுவிட வேண்டும் அல்லவா? சாமுவேல் அப்படித்தானே விட்டு போனாங்க. ஆலயத்தை கடவுள் பார்த்து பார்த்தானே விட்டு போனாங்க, மக்களை நம்பி விடவில்லையே. அப்பொழுது நமது பிள்ளைகளை ஏன் நாம் ஆலயத்திற்கு அனுப்புவதற்கு தயங்குகிறோம் என்பதையெல்லாம் நாம் மறந்துட்டோம். இதை நாம் யோசித்து பார்க்கிற பொழுது இந்த முதல் விஷயம், புனித அந்தோனியார் சிறு வயதிலேயே இவ்வாறாக பீடை செல்வராக இருந்து தன்னுடைய உள்ளத்தை தன்னுடைய பெற்றோர்கள் வழியாக இயேசுவை தாங்குகிறார். இது முதல் விஷயம். இரண்டாவதாக பார்க்கிற பொழுது அவர் எப்படி இருந்தாலும் வளர்ந்திருப்பார்ல, இளமை பருவத்தை அடைந்திருப்பார். ஓகே, அடுத்த கேள்வி, சிம்பிள் கேள்வி. அந்தோனியாருடைய, யார் வேணாலும் சொல்லலாம், கை தூக்கினா நான் பயிற்சி கொடுக்குறேன். அந்தோனியாருடைய வயசு எவ்வளவு? கை தூக்கி தான் சொல்லணும். கை தூக்குங்க, நான் கேட்கறவங்க பதில் சொல்லணும்.
ரெண்டு பேரும் இல்லை, அவுட்டு.
சின்ன பிள்ளைங்க யாராவது கை தூக்குறீங்களா?
சின்ன பிள்ளைங்க.
ஆ, ஓகே, குட்டி பாப்பா, தெரியுமா எவ்வளோ? முப்பத்தி ஆறு என்பது சரியான பதில். வாங்க, வெரி குட். இந்த ஆறு நாள்ல யாரோ ஒரு ஃபாதர் சொல்லியிருக்காங்க.
எங்கள் பங்கு மக்களுக்கு தெரியும் ஃபாதர்.
Okay, thirty six years. Okay, இந்த முப்பத்தி ஆறு ஆண்டுகள் தான் அவர் வாழ்ந்தார். இப்படி இந்த வாழ்கின்ற வாழ்க்கையில அவருக்கும் சோதனை இருந்திருக்குமா, இருந்திருக்காதா? கண்டிப்பாக பயங்கரமான சோதனை. அவர் இளைஞனாக இருக்கிற பொழுது பெரும் துன்பத்தெல்லாம் மேற்கொண்டார். அந்த காலகட்டத்தில் அரசுகள் இருந்தே என்ன பண்ணுவாங்கன்னா, இளைஞர்களை ஊக்குவித்து தவறான வழியில நடத்துவதற்கென்றே ஒரு குரூப் இருந்துச்சு. இப்படி இந்த இளைஞர் குழுவில் மாட்டிக்கொள்ளாமல் நான்.